செய்திச் சுருக்கம். சனாதிபதி அனுரகுமாரவின் அரசாங்கத்தில் Tamil மக்களுக்கான அபிலாஷைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கான அதிகாரப்பகிர்வுக்குரிய சாத்தியக்கூறுகள் மறைந்து வருகின்றன. கலாநிதி தயான் ஜயத்திலக்க தெரிவிப்பு. அதிக வேகத்துடன் வாகனங்களை செலுத்தும் சாரதிகளை அடையாளம் காண்பதற்காக 91 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான 30 வேகமானிகள் போலீசாருக்கு வழங்கப்பட்டது. ஐ.நா நல்லிணக்க செயன்முறையை தயாரிக்க விசேட குழுவொன்றை நியமிக்க அரசாங்கம் உத்தேசம். போலி விசாவை பயன்படுத்தி ஜேர்மனிக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கை இளைஞர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். உங்கள் மீனவர்கள் வாழ்வாதாரத்துக்காக கடற்றொழில் செய்வதானால் நாங்கள் பொழுதுபோக்கிற்காகவா மீன்பிடியில் ஈடுபடுகிறோம்? இலங்கை மீனவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு பதிலடி. வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மாணவர்கள் சில துறைகளை உயர்கல்விக்காக தேர்ந்தெடுக்காமையால் இங்குள்ள வெற்றிடங்களுக்கு வேறு மாகாணத்தைச் சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் அவர்கள் சுட்டிக்காட்டு. சீனாவில் பரவும் மெட்டாப்னியூமோவைரஸ் தொற்று உலகம் முழுவதும் பரவி வருகிறது. இந்தியாவில் பாதிப்பு 13ஆக உயர்ந்துள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 2 சிறுவர்களுக்கு மேற்படி வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீயில் 10,375 கோடி மதிப்பிலான சொகுசு ஹோட்டலும் எரிந்து நாசம். 2 இந்திய நிறுவனங்கள் உட்பட ரஷ்யாவின் அணுசக்தித்துறை நிறுவனங்களுக்கு அமெரிக்கா தடை. விரிவான செய்திகளுக்கு தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.